வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று கிறிஸ்துமஸ் பண்டிகை கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். நேற்று பிரதமர் மோடி அவர்களுடைய வீடு இருக்கு பார்த்தீங்களா, வீட்டில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டத்தை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. பிரதமர் மோடி அவர்கள் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முக்கியமான பாதிரியார்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் அழைப்பு வந்து கொடுத்திருந்தாரு. அந்த அழைப்பை ஏற்று பாதிரியார்கள் பிரதமர் மோடி அவர்களுடைய வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்கள வந்து வரவேற்பதற்காக சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அரேஞ்ச் பண்ணாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது பிரதமர் மோடி அவர்களுடைய ரெசிடென்ஸ்ல நடந்துச்சு. இன்னொரு பக்கம் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் சாலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாலையில் இருக்கக்கூடிய புனித லூர்து அன்னை ஆலயத்துக்கு போய் வழிபாடு வந்து நடத்தியிருக்காரு. டெல்லியில பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda என்ன பண்ணியிருக்காருன்னா, கத்தீட்ரல் தேவாலயத்துக்கு போய் பிரார்த்தனை வந்து பண்ணியிருக்காரு. கிறிஸ்துமஸை முன்னிட்டு பிரார்த்தனை வந்து பண்ணியிருக்காரு. இப்ப விவாதம் என்ன அப்படின்னா, பாஜக அப்படிங்கிறது ஒரு மதவாத கட்சி, ஹிந்துத்துவா பேசக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. அப்படிப்பட்ட பாஜக ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றாங்க. கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்தவர்களுடைய பண்டிகை அப்படின்னா பாதிரியார்களை வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வர வச்சு செலிப்ரேட் வந்து பண்றாங்க. இதுவே இஸ்லாமியர்களுடைய பண்டிகை அப்படின்னா வாழ்த்து சொல்றதை பார்க்க முடியுது. அண்ணாமலை வந்து இப்ப கூட தென் மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழை காரணமாக ஒரு மசூதி வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்துச்சு. வெள்ளம் வந்து மசூதிக்குள்ள போய் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அண்ணாமலை வந்து அந்த மசூதிக்குள்ள போய் ஆய்வு பணிகளை மேற்கொண்டாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அப்ப மதவாத கட்சி அப்படின்னு எதிர்கட்சிகளால் முத்திரை குத்தப்படக்கூடிய பாஜக மூன்று மதங்களுக்கும் வாழ்த்து சொல்றதை பார்க்கிறோம். ஆனா மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அதாவது எங்களுக்கு மதமே கிடையாது, நாங்கள் எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில அரசியல் கட்சிகள் ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து வந்து சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு சமூக வலைதளத்தில் நடந்துக்கு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை நீங்க வந்து தெரிவிக்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேங்கை வயல் இந்த பேரை கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இந்த பேரை கண்டிப்பா மறக்க முடியாது. காரணம், கரெக்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்த கொடூரத்தை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த சம்பவம் நடந்து இன்னையோட ஒரு வருஷம் வந்து ஆகுது. இதுல மிகப்பெரிய வேதனை என்ன அப்படின்னா, அந்த மலத்தை கலந்த அந்த கொடூரமான குற்றவாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. இன்னும் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படலை அப்படிங்கிறது உச்சக்கட்ட ஒரு வேதனை. சிபிசிஐடி இப்ப விசாரணையை நடத்திக்கிருக்காங்க. எதிர்கட்சிகள் எவ்வளவு காலமாக விசாரணை வந்து நடக்கப்படும், கூடிய விரைவாக குற்றவாளிகளை வந்து கைது செய்யணும், ஒரு வருஷம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூக அநீதிக்கு வயசு வந்து ஒண்ணு, நீதி கிடைப்பது எப்போது, கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக முதலமைச்சர் stalin அவர்கள் டெல்லி போனாரு. அப்படிப்பட்ட முதலமைச்சர் வேங்கை வயலுக்கு இப்ப வரைக்கும் போய் எட்டி பார்க்கல வேங்கை வயல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக பதிவுகளை போடுறாங்க. இப்ப இந்த டாபிக்கு பெரிய டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த சங்கத்தமிழன் நினைக்கிறேன் அவருடைய பேரு, அவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல ஆங்கர் எடுத்தோன்னே என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, வேங்கை வயல் குற்றவாளிகள் இன்னும் வந்து ஏன் கைது செய்யப்படலை, அந்த குற்றவாளிகளை எப்போ வந்து கைது செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. சங்கத்தமிழன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2 சீட்டு திருமாவளவன் அவர்களுக்கு 2 எம்பி, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 2 எம்பிக்கள் 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. பாராளுமன்ற தேர்தலில் 4 எம்பிக்கள் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கிடைக்கும். அப்ப திருமாவளவன் அவர்கள் மத்திய அமைச்சராக வருவார். மத்திய அமைச்சராக திருமாவளவன் அவர்கள் வந்த உடனேயே நிச்சயமாக இந்த வேங்கை வயல் இஷ்யூ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவுடைய ஒரு பிரமுகர் வந்து பேசின ஒரு வீடியோவை பார்க்க முடியுது. அந்த வீடியோவுக்கு இப்போ வந்து பாஜகவினர் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சி நடந்துருக்கு. திமுக ஆட்சி நடக்கும்போது வேங்கை வயல்ல மிகப்பெரிய ஒரு கொடூரம் வந்து நடந்திருக்கு. அந்த குற்றவாளிகளை ஒரு வருடமாக இன்னும் வந்து கைது செய்யப்படலை. இந்த விவகாரத்தில் திமுகவை கடுமையாக கண்டித்து ஒரு குரல் வந்து எழுப்ப வேண்டாமா? அதை விட்டுட்டு எம்பி தேர்தலில் 4 எம்பிக்கள் வந்து விசிகாக்கு கிடைக்கும், அதன் பிறகு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு எப்படி வந்து சொல்றீங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. சென்னை மாநகராட்சியின் முக்கிய பகுதிகளில் 100% மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவடைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. மீண்டும் மீண்டுமா மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி இப்ப சமூக வலைதளத்துல நெட்டிசன்கள் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. முன்னாடியே 98% மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு திமுகவினர் சொல்லிக்கிருந்தாங்க. ஆனா சென்னை மழை வெள்ளத்துக்கு பிறகு மிக கடுமையாக சிவியரா சென்னை வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அப்ப 98% சொன்னவங்க திடீர்னு 42% தான் பணிகள் நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் சென்னை மாநகராட்சியின் முக்கிய பகுதிகளில் 100% மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவடைந்துள்ளது அப்படின்னு இப்ப மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு நெட்டிசன்கள் இப்ப விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆந்திரால அமைச்சராக இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ரோஜா அவர்கள், இன்னைக்கு ரோஜா அவர்கள்ட்ட ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டுச்சு. மிக்ஜாம் புயல் இருக்கு பாத்தீங்களா, இந்த மிக்ஜாம் புயல் எந்த மாநிலத்தை சிவியரா தாக்குனுச்சு அப்படின்னா ஆந்திர பிரதேசம், ஆந்திராவை தான் மிக கடுமையாக வந்து தாக்குனுச்சு. ஆந்திரா மாநிலத்துல தான் அந்த மிக்ஜாம் புயல் கரையை வந்து கடந்துச்சு. தமிழ்நாட்டில் அது ஹெவி மழையை வந்து கொடுத்துச்சு. ஆந்திரால மிகப்பெரிய மழையை வந்து அது வந்து ரெஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்கு. இப்போ ரோஜா அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, இந்த புயலுக்கு பிறகு மத்திய அரசாங்கம் எந்த அளவுக்கு உங்க கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கம் நிவாரண நிதியை வந்து ஒழுங்கா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்களே, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு ஆந்திராவுடைய அமைச்சர் ரோஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த புயல் பாதிப்பு போன்ற இஷ்யூ வருது அப்படின்னா மத்திய அரசாங்கத்தின் மீது குறைய சொல்லி தப்பித்துக் கொள்ள முயற்சிப்பது தவறு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. மாநில அரசுகளுக்கு தான் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் அதிக பொறுப்பு உள்ளது அப்படின்னு ஆந்திராவுடைய அமைச்சர், மிக்ஜாம் புயல் சிவியராக அட்டாக் பண்ண ஆந்திரா மாநிலத்துடைய அமைச்சர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த புயல் விவகாரத்துல எல்லாம் மத்திய அரசாங்கத்தின் மீது பழியை வந்து தூக்கி போட்டுட்டு தப்பித்துக் கொள்ள முயற்சிப்பது தவறு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த விவகாரம் தமிழக அரசியல்ல விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிறிய இடைவேளைக்கு பிறகு இப்ப தமிழக பாஜகவுடைய en mann en makkal pathayathirai தொடங்கியிருக்கு. எங்கன்னா நேற்று பாபநாசம், கும்பகோணம் சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரையை வந்து மேற்கொண்டிருக்காரு. இந்த பாத யாத்திரையில வழக்கம் போல ஹெவி கிரௌடை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. பொதுமக்களுடைய மிகப்பெரிய கூட்டத்தை நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.